எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, மலேசியாவில் பங்சாருங்கிற இடத்துல இருந்து இப்போ டாமன்சாரா போகிறோம். அது போகிற வழியில எல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். இந்த நாடு எப்படி இருக்குது, எப்படி என்னென்னு. ஆனால் இந்த நாட்டில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரூல்ஸ் அதெல்லாம் வந்து எல்லாரும் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம இப்போ க்ரீன் கலர் விழுந்துருச்சு, போவோம். எந்த நாட்டில் முத வந்து அந்த ரூல்ஸை முதல்ல ஃபாலோ பண்ண மக்கள் வந்து பழகிக்கிறாங்களோ அந்த நாடு வந்து சிறப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக ரொம்ப வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த நாடு. இது இந்த ரோடு வந்துட்டு சும்மா சாதாரண ரோடு தான். இப்போ நம்ம வந்துட்டு குறுக்கால பாதையில் போய்கிட்டு இருக்கேன், அதனால் சின்ன ரோடாக இருக்குது. ஹைவே ஹைவேக்கு இன்னும் போகலை.
ஆனால் பார்க்க ஏரியாலாம் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். அதோட ஒவ்வொரு கட்டடமும் இங்கே வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகாக, அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாய்ப்பு கிடைச்சுன்னா ரெட்டை கோபுரம் பக்கம் ட்வின் டவர் அந்த பக்கம் போனால் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் எல்லா வகையான காரும் பார்க்கலாம் அந்த நாட்டில். ஆமாம், மொத்தத்தில் ஃபாரின்னு ஃபாரின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா வகையான காரும் பார்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு காரும் அப்படி தான் இருக்கும், கப்பல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் முன்னாடி நான் பார்த்த வேலையாக இருந்தாக்கா காரையே ரிவ்யூ பண்ணி எடுத்து போட்டுருவேன். ஆனால் இப்போ பார்க்குற வேலையில் அந்த மாதிரி கார் பக்கத்துலேயே போக முடியாது நம்மெல்லாம். வந்தாச்சு மேலே ட்ரெயின் ஹைவேக்கு வந்தாச்சு. ஓகே, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். பத்து நிமிஷம் வரைக்கும் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். பார்ப்போம். ஏன்னா இங்கே வந்துட்டு ஃபோனு கையில் கையில் ஃபோனு இருந்தாலே வந்துட்டு ஆப்போசிட் சைடாக எங்கிட்ட இருந்தாலும் போலீஸ் பார்த்தாக்கா அவ்வளோதான். ஆமாம், சம்மன் கொடுத்துருவாங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது வீடியோ எடுக்க. இப்போ எத்தனை ஒரு எண்பதில் போதும், இவ்வளோ வேகமே போதும். இதுக்கு மேலே ஓட்ட வேணாம். இதுக்கு மேலே ஓட்ட வேணாம் இல்லை, ஓட்டணும்னு தான் ஆசை. ஆனால் காரோட கண்டிஷன் சரியில்லை. ஆமாம், ஆனால் ஆக எவ்வளோ வேகம் இருக்கோ அவ்வளோ வேகம் ஓட்டணுங்கிறது தான் எனக்கு ஆசையே. என்ன பண்ணுறது, சின்ன பிள்ளையில ரேசர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், கிடைக்காம போச்சு. நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், கிடைக்காம போச்சு. அப்படி நிறையா இருக்குது. இன்றைக்கி வேணால் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாம் சர்வ சாதாரணமாக எல்லாம் வீடியோ எடுத்து போட்டு அதெல்லாம் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் என்னோடய காலத்துலலாம் வந்துட்டு நான்லாம் வந்துட்டு நைட்டு பகலாக வேலை பார்த்துக்கிட்டே தான் படித்தேன்.
ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி பசங்க வீடியோ எடுத்து போட்டோன்னா அதெல்லாம் வந்து பெரிய இதாக கொண்டாடுறாங்க. ஐயோ ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, உழ உழைச்சிக்கிட்டே வேலை பார்க்குறான் அப்படின்னு, ப வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறான் அப்படின்னு அதை பெருசாக வைரல் பண்ணுறாங்க. அன்னைக்கு நம்ம நாங்கள் இருந்த காலகட்டம் வேறு. சரி, கிட்ட நெருங்கி வந்தாச்சு. ஆமாம், ஆனால் நான் போகிற இடம் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அது வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். பார்க்கலாம், அடுத்த அடுத்த தடவை எங்கிட்ட போனேன்னா வெளியில் போனால் வீடியோ எடுத்து போடுறேன்.